பாரு தான் வந்து ஜட்ஜா இல்லைன்னா உலகமே உருண்டு புருண்டுன்னு நினச்சது போல இருக்குது. எதுவும் நடக்காத காரணத்தினால ஐயா ஐயா நானே வந்து திரும்பி ஜட்ஜாவே அப்பாயின்மெண்ட் ஆகிக்கிறேன்னு சொல்லிட்டு திருப்பி அப்பாயின்மெண்ட் ஆகிடுச்சு. திருப்பியே வந்து நம்ம divakar காலில் கையில் வந்தாவது நான் சொல்கிறத கேளுடா நான் சொல்கிறத கேளுடான்னு கெஞ்சி கூத்தாடியாக இருந்துச்சு. இருந்தாலும் வந்து divakar வந்து நான் நேர்மையின் சிகரம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சுபிக்கு தான் ஏதாவது பண்ணுவேன்னு சொல்லி அப்புறம் ரெண்டு பேரும் ட்ராப் பண்ணி போக அந்த ஆட்டமே ஒரு குழப்பமான ஆட்டம் வச்சுங்களேன். யாருக்கு யார் காயின் கொடுத்தாங்க, இவனுக்கு காயின் கொடுத்தாங்க, இவன் அவன் டீல் பேசினா அவன் இவன் டீல் பேசினா ஒரு இலவும் மண்டையில் ஏற மாட்டேங்குது. கடைசியில் ஒன்றே ஒன்று தான் தன்னை இந்த கேமில் இருக்க புதிய விஷயம் என்னென்னா, யார் யாரோடலாம் டீல் பேசினாங்களோ அவங்களாம் வந்து அதை செய்ய மாட்டாங்க, மாற்றி செய்வாங்க. அது கடைசியாக வந்து kaniக்கிட்ட வந்து சுபி மாட்டிக்கிச்சுன்றது தான் பெரிய விஷயம். இப்போ சுபி வந்து kaniக்கிட்ட பேசுகிற மாதிரி 60-40 ஷேர் கொடுக்க போதா இல்லை வந்து நோ இது பாஸ் கொடுக்க போதா அப்படின்றது உண்மை தான் தெரியும். ஆனால் இந்த வாட்டி வந்து என்ன ஆச்சுன்னா நம்ம துஷாருக்கும் இவனுக்கும் வந்து கமருக்கும் வந்து ஒரு சண்டை ஆகி போச்சு. சண்டைன்னா கொஞ்சம் நஞ்ச சண்டை இல்லை, அநியாய சண்டை நடந்து போச்சு. கை கலப்பு ஆற வரைக்கும் சண்டை ஆகி போச்சு. இன்னொரு பக்கம் இதே துஷார் kamarudeen வந்து சும்மா இல்லாமல் நம்ம வந்து திவாகர்கிட்ட சண்டை போட, divakar வந்து திரும்ப என்ன என்ன கை பிடிச்சி ரேஞ்சுக்க திரும்ப திரும்ப கேட்க, அவன் திரும்ப திரும்ப கேட்க, ரெண்டு பேரும் அடித்தடி தகராறு வரைக்கும் போக, திருப்பி இங்கே ஒரு அடித்தடி தகராறு. அநேகமாக இந்த வாட்டி வந்து எவன் மூக்காவது கண்டிப்பாக இடுக்கில் குத்திட்டு ரத்தம் வராமல் போகாதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா வினோத்துக்கும் திவாகருக்கும் ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா வேணா வந்து ஒரு காயின் இல்லாமல் கையை தூக்கி நிற்கிது. வினோத் வந்து இருக்கிற காயின்லாம் எல்லாரும் கொடுத்துட்டாப்ல. இது என்னவோ நீ டீசெண்டாக நம்ம கேம் ஆடுவோம்னு சொல்லிட்டு கதிர் வந்து டீசெண்டாக கேம் ஆடிட்டு இருக்காப்புல. இது எல்லாம் தாண்டி நேற்றுக்குன்னு பார்த்து வந்து பார்வக்கா வந்து நம்மளை வந்து எல்லாரும் டார்கெட் பண்ணுறானுங்க. வீக்கெண்ட் ஆகி போச்சு. வீக்கெண்ட் ஆகி போனதுனால நம்ம என்ன பண்ணணும், உஷாராக அமைதியாக இருக்க மாதிரி ஆடுவோம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிச்சு. காலையிலே சொல்லிச்சு, நான் இன்னிலேருந்து ஃபுல்லாக அமைதியாக தான் இருக்க போகிறேன் அப்படின்னு. ஆனால் அந்த அம்மாவால் வாய வச்சுன்னு சும்மா இருக்க முடியுமா? கண்டிப்பாக சும்மா இருக்க முடியல. அது பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சிச்சு. அதுக்கும் kaniக்கும் திருப்பி சண்டை ஆகி போச்சு. திருப்பி இதையும் பேச நான் பேசுன்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இப்படி அந்த அம்மா வாயை வச்சுன்னு சும்மா இருக்க முடியாமல் போக, இது நடுவில் வந்து பேசுனா எம்ஜி ஏதாவது பேசுனா வந்து கருத்து சொல்லும் போதே வந்து அவன் வந்து திட்டுறது, அவனை வந்து கலாய்ச்சி விடுறது, இது வந்து எதுக்கு இருந்தாலும் நடுவில் பேசாத, நீ குறுக்க பேசாத நான் பேசுறது. அநேகமாக யார்கிட்டையாவது ஒருத்தர்கிட்ட வந்து பார்வை அடி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு தான் தோணுது. இது எல்லாம் சேர்ந்து தான் 19 18 நாலாவது நாளில் வந்து நடந்துச்சு. ஆனால் இது ஓரளவுக்கு கொஞ்சமாவது செகண்ட் ஹாஃபில் தான் வந்து கேம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஆச்சு. இதுக்கப்புறம் வந்து என்ன நடக்க போகுது, இந்த வாட்டி வீக்கெண்ட் வரப்போகுது. நாளைக்கு இன்னைக்கு விட்டிங்கன்னா நாளைக்கு 2 நாள் வந்து விஜய் சேதுபதி மாஞ்சி மாஞ்சி பேச போகிறாரு. எதையும் கேட்பாரா இல்லையான்னு தெரியல. ஆனால் பாரு பண்ணது நியாயமான விஷயம். எதை எடுத்தாலுமே வந்து நான் செய்ய மாட்டேன், பிரேக் the rules விஷயத்தை பண்ணுறது வந்து நல்லதில்லை. இது கண்டிப்பாக இந்த வாரத்தில் கேள்வி கேட்கப்பட வேண்டிய விஷயம். பார்க்க கேட்குறாங்களா இல்லையான்னு.